முதல் தேவை இருக்க இடம், குடிக்க நீர். இப்போ இங்கே இயல்பா நம்ம இந்த போர் போடாம கரண்ட் போடாம நம்ம எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு, நம்ம வீட்டு கூரையை வந்து முதல்ல இந்த செட்டு முதல் போட்டோம். செட்டு போட்டு இந்த தண்ணி வந்து இதை எடுத்து இந்த தொட்டி கட்டி இந்த தொட்டியில வந்து தண்ணி சேகரி 10,000 லிட்டர் தொட்டி தண்ணி. இது நாங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னா, இந்த 10,000 லிட்டர் தண்ணி நீங்க அங்க வந்து அந்த ஆலமரம் தாண்டி அது வரைக்குமே தண்ணி போகும். மோட்டர் இல்லாம எது இல்லாம எப்படி போகுங்க? கிராவிட்டிலேயே போய். அதனாலதான் இந்த 5 பூதங்களை நாம் நிறைவா பயன்படுத்த தெரிஞ்சாவே போதும், எந்த டெக்னாலஜி நமக்கு தேவை. உண்மையாலுமே சொல்ல போனா இருக்கிறதுலே ஹையர் டெக்னாலஜி இந்த பஞ்சபூதங்களை பயன்படுத்துறது. அதை தான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. நம்ம மேட்டு பகுதியில வீட்டையும் நீர் சேகரிப்பு தொட்டியும் கட்டிட்டோம்னா அந்த ஈர்ப்பு விசையிலேயே காடு முழுவதும் நம்ம நீர் பாய்ச்சி, நம்ம ஒரு தோட்ட வடிவமைப்புகிறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி முறையை அறிஞ்சு செஞ்சோம்னா நமக்கு நிறைய இல்லை. இதே தொட்டியை வந்து நிலத்துக்கு கீழே கட்டியிருந்தோம்னா நான் அடிபம்போ இல்லைன்னா அது எடுக்கிறதுக்கு ஒரு மோட்டரோ தேவைப்படும். இப்படி தண்ணி சேகரித்து சேகரிச்சாதான் இந்த மண் வீடெல்லாம் கட்டணும். இப்போ அங்கங்கே செட்டு போட்டு இப்போ ஆட்டு சாலை, மாட்டு சாலை, கோழி சாலை, நெசவு சாலை, தச்சு சாலை இப்படியெல்லாம் போட்டு அங்கங்கே வந்து நீர் சேகரிப்பு பண்ணி எங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணி இப்போ முழுக்க முழுக்க இந்த 6 ஆண்டுகளாக முழுக்க முழுக்க இப்படி இந்த மழைநீர்ல தான் எங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணியிருக்கோம். நம்ம மழைநீரையே சேகரித்து இந்த வாழ்க்கை வாழ்ந்துடலாம். அடிப்படை என்னன்னா குறைந்த வளங்களை கொண்டே நிறைவாக வாழ முடியும்.